அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். நான் பாருங்க, நம்மளுக்கு வந்து கருமேகம் வந்து சூழ்ந்துருக்கு. இந்த இடத்துல நான் தண்ணிக்குள்ள இறங்கி காமிக்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து விரிச்சல்னு சொல்லுவோம். கடலுக்கு நடுப்பகுதியில் இருக்கிறது. இடிலாம் பயங்கரமாக இடி அடிச்சிட்டு இருக்கு. எப்படி நடுக்கடலில் அலை அடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா? காற்று செம்ம காத்துங்க. பாடி செம்மையான மழையும் காத்தும் அடிச்சிட்டு இருக்கு. இறங்கி காமிக்க வாங்க. நான் போகும்போது நான் காமிக்க. நம்ம அந்த மேலே வந்து எந்த அளவு வந்து இதாக இருந்தாலும் தண்ணிக்குள்ளே வந்து நல்ல தெளிவாக தான் இருக்குங்க. நான் பாருங்களேன், நீங்கள் வெளிநாட்டு கடலில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் தண்ணிக்குள்ளே பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். அடி ஓடி தரையில் மழை, நல்ல மழை பெஞ்சிருக்கு எங்களுக்கு எங்கள் ஏரியாவில். கடல் மேலே, கரையில் எப்படி பெய்யுது என்ன ஏதுன்னு தெரியல. கடல் மேலே வந்து செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. வாங்க, நான் தண்ணிக்குள்ள இறங்கி காமிக்க. மீனை பாருங்க எவ்வளோ துள்ளுதுண்டு. ஃபுல்லாமே முரளி மீன் தான். எவ்வளோ துள்ளு துள்ளிட்டு இருக்கு பார்த்தீங்களா? பொங்கிட்டுங்க பின்னாடி. இல்லை என்ன முரலுக்கே வளைஞ்சிடலாம் போல. இங்க பாருங்க, போட்டுக்குள்ளெல்லாம் விழுந்துட்டு. உள்ள போட்டு, உள்ள போட்டு, தண்ணியில் போட்டு, தண்ணியில் போட்டு, தண்ணியில் போட்டு, வேண்டாம். பாருங்க பின்னாடி எவ்வளோ முரல் பெஞ்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோத்துக்குள்ள மீன் வந்து பின்னாடி இறஞ்சி பாஞ்சிட்டு இருக்குண்டு. அப்படி நிறைய மெதுவாக பொங்கிட்டுங்க மீன். போட்டுக்குள்ள வந்து விழுகுது மீன். எல்லா மீனுமே போட்டுக்குள்ள வந்து விழுகுது பாருங்க. ஐயா அப்பா, இப்படி இல்லை, ரொம்ப கரைக்குள்ள போற முரல் வருங்க, உயிரோட கிடக்கானா. அவ்வளோதான். டிஸ்கவரி சேனலில் போட்டு நம்மளை விட்டுட்டு போக முடியல. பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்கு. வாங்க, நம்ம மேலே மீன் இறச்சி வந்துட்டு இருக்கு. எவ்வளோ இதாக இருக்கு பார்த்தீங்களா? மேகமூட்டமாக இருக்கு. தண்ணி கீழே காமிக்குள்ள இருக்கு.
சமூகத்தில் ஓடுறேன். ஒவ்வொரு டைம் கீழே கீழே ஓடி ஓடி பார்த்துட்டு தான் ஓடணும். இது வந்து தடுக்குங்க. அப்பா.
அப்பாடி, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மழை பேஞ்சிட்டே இருக்கு. தண்ணிக்குள்ளே போய் காமிக்க கீழே எப்படி இருக்குன்னு பாருங்களேன், நல்ல தெளிவாக இருக்கும். அப்பாடி, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்பா, நீங்கள் தண்ணி கீழே எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. என்னதான் மேலே வந்து இதாக இருந்தாலும் தண்ணி கீழே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெளிவாக தாங்க இருக்கும் ஓரளவு. சில டைம் இப்படி இந்த டைம் வந்து தண்ணி தெளிவான டைமு நல்லாயிருக்கும். சில டைம் வந்து நம்மளால் பார்க்க முடியாது, ரொம்ப தண்ணி கலக்காக இருக்கும். இருந்தாலும் நம்ம காமிப்போம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம கரை அங்கே இருக்குது, இன்னும் கரைக்கு போகணும். நம்மளுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிரம் கரைக்கு போகணும். ஓகேவா? பாய்.